மோர்கன் ஸ்டான்லி முதல் நோமுரா ஹோல்டிங்ஸ் இன்க் வரையிலான பொருளாதார வல்லுநர்கள், ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரிகளை விதிக்கும் திட்டத்தின் காரணமாக இந்தியாவும் தாய்லாந்தும் அதிக ஆபத்துகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளனர். இந்தியாவும் தாய்லாந்தும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. இரு நாடுகளும் அமெரிக்கா மீது 10 முதல் 25% வரையிலான பல பொருட்களுக்கு வரிகளை விதிக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக அமெரிக்கா இந்தியா மற்றும் தாய்லாந்து மீது இதே போன்ற வரிகளை விதிக்கும். இப்போது அமெரிக்கா இந்திய மற்றும் தாய்லாந்து பொருட்களுக்கு 10%க்கும் குறைவாகவே விதிக்கிறது. அமெரிக்க இறக்குமதிகள் மீது இந்தியா விதிக்கும் சராசரி விகிதம் அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு விதிக்கும் வரியை விட 10% புள்ளிகளுக்கு மேல் அதிகம். ட்ரம்பின் ஆட்சி காரணமாக இந்திய மற்றும் தாய்லாந்து பொருட்களின் விற்பனை குறையும். இதன் காரணமாக தற்போது ஏற்றுமதியில் வேகம் அதிகரித்து வரும் இரு நாடுகளும் கடுமையான தாக்கங்களை எதிர்கொள்ளும். மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி வரிகளில் ட்ரம்ப் கண்டிப்பாக இருக்கிறார். இந்தியா இறக்குமதி வரிகளை குறைக்கவில்லை என்றால் ட்ரம்ப் வரிகளை விதிப்பார். இது இந்தியாவில் பொருட்களின் விலையை அதிகரிக்கக்கூடும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட வரிகளுக்கு உட்பட்ட நாடுகளின் முதல் பட்டியலில் இந்தியா குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சீனாவின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. வர்த்தக பற்றாக்குறையின் அடிப்படையில் ட்ரம்ப் இந்த வரியை விதித்துள்ளார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது 25% வரிகளையும் சீனா மீது 10% வரிகளையும் விதித்தார். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. சீனா அதிகபட்சமாக 30.2%த்தையும், மெக்சிகோ 19%த்தையும், கனடா 14%த்தையும் வரி பற்றாக்குறையில் பங்களிக்கின்றன. அமெரிக்காவின் மொத்த வர்த்தக பற்றாக்குறையில் இந்தியா 3.2% மட்டுமே கொண்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் இந்தியா 9வது இடத்தில் உள்ளது. எனவே அமெரிக்கா கூடுதல் வரிகளை விதித்த நாடுகளின் முதல் பட்டியலில் இந்தியா இல்லை. அமெரிக்காவிலிருந்து இயற்கை எரிவாயு இறக்குமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளது. அமெரிக்காவிலிருந்து கூடுதல் இயற்கை எரிவாயுவை இறக்குமதி செய்வதன் மூலம் அமெரிக்காவை திருப்திப்படுத்த இந்தியாவுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து எஃகு இறக்குமதிகளுக்கும் 25% வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் இந்திய எஃகு அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் ட்ரம்பின் முடிவு இந்தியாவின் எஃகு ஏற்றுமதியை பாதிக்கும். அமெரிக்க வர்த்தகர்கள் மற்ற நாடுகளிலிருந்து எஃகு பொருட்களை வாங்க வாய்ப்புள்ளது. இது சர்வதேச அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் ஆட்சி காரணமாக இந்திய மற்றும் தாய்லாந்து பொருட்களின் விற்பனை குறையும். இதன் விளைவாக தற்போது ஏற்றுமதியில் வளர்ந்து வரும் இரு நாடுகளும் கடுமையான விளைவுகளை சந்திக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.